அம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாஷின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. 50 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சதுர்கிரக சிவராத்திரி. ஒவ்வொரு சிவராத்திரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடியது. இப்போ நீங்கள் எல்லா சிவராத்திரியும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு சிவராத்திரி ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இந்த வகையில் வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி வரக்கூடிய சிவராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா சதுர்கிரக சிவராத்திரி. ஏன் சதுர்கிரகம் அப்படின்னு சொல்றோம்னா, சில கிரகங்களுடைய சஞ்சாரம் சில ராசிகளுக்குள்ள சேரும் பொழுது என்னாகும் அப்படின்னா, அந்த கிரகங்களுடைய கூட்டமும் அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த நாளில் இருக்கக்கூடிய வைபவமும் ரொம்ப சிறப்பாக பேசப்படக்கூடியது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா வலிமையை சேர்க்கக்கூடியது, ஆயுளை கூட்டக்கூடியது, கிரகதோஷங்களை உடைக்கக்கூடியது. இந்த பிரபஞ்சம் சிவனுடைய அருளால் இயங்குதுங்கிறது உண்மை. இதுதான் பஞ்சபூத தத்துவம். பஞ்சபூத தத்துவம் தான் சிவன். அந்த பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நவகிரகங்களும் நட்சத்திரங்களும் தேவர்களும் தேவாதி தேவர்களும் சிவனிடமிருந்து தன்னுடைய சக்தியை பெருக்கிக் கொள்ளக்கூடிய நாட்கள் இந்த சிவராத்திரி. இந்த சிவராத்திரி அன்றைக்கு நம்ம வந்து ஒரு நாள் கண் விழித்து அன்று ஒரு நாள் சிவனுக்காக விரதம் இருந்து செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். இதை வந்து ப்ராக்டிக்கலாகவே நான் செக் பண்ணி சொல்கிறேன். நான் என்னுடைய வாழ்க்கையிலையும் சரி, சக நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் இதை நான் செக் பண்ணி நான் சொல்கிறேன். சிவராத்திரி உபவாசம் இருந்து சிவராத்திரி சிவன் முழுக்க விரதம் இருந்து சில பூஜை நியமங்களை நம்ம செய்யும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நான் என் வாழ்க்கையில ரியலாக அனுபவிச்சதும் சரி, அடுத்தவர்களுடைய வாழ்க்கையிலும் பார்த்தது மிராக்கள்னு நான் சொல்கிறேன். ஆத்ம பலம் அதிகரிக்குது, ரெண்டாவது மனோபலம் அதிகரிக்குது. நம்ம வாழ்க்கையில ஜெயிப்பதற்கு உண்டான அடுத்த கட்ட விஷயங்களை வந்து அந்த கிரகங்கள் நமக்கு லாக் பண்ணியே வச்சிருந்தாலும் அதை நமக்கு அன்லாக் பண்ணி கொடுக்குது. அதுக்கு அடுத்தது மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில எதை நோக்கி போகணும், நம்ம வாழ்க்கை எங்கே போக போகுது, எல்லா விஷயத்தையும் இந்த சிவராத்திரி நம்ம முடிவு பண்ணி கொடுக்குது. ஏன்னா அந்த சிவராத்திரி அன்றைக்கு அத்தனை கிரகங்களும் தேவாதி தேவர்களும் அத்தனை விஷயங்களும் தன்னுடைய எனர்ஜியை வந்து பூஸ்ட் பண்ணிக்குதுன்னு அர்த்தம். இப்போ எப்படி நமக்கு பேட்டரி செல்ஃபோனில் சார்ஜ் கொஞ்சம் கொஞ்சம் சார்ஜ் போட்டுக்கிறோம் இல்லையா, அப்போ எல்லா தெய்வங்களுமே நமக்காக உழைத்து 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 தன்னுடைய சக்திகளை இழந்து திரும்ப சக்திகளை உயிரோட்டத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் மகா சிவராத்திரி. ஸோ இந்த சிவராத்திரி அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரகங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சாரத்தில் தான் சூரியன், சந்திரன், புதன், சனி இந்த இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில ஒன்றிணைந்து பயணிக்கும் போது என்னாகும் அப்படின்னா, அந்த 4 கிரகங்கள் சேரும் பொழுது இந்த சதுர்கிரக யோகமானது 50 வருஷத்துக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இது பேசக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த சதுர்கிரக யோகமானது ஒரு மிக பர்டிகுலராக ஒரு 2 ராசிக்கு நல்லது பண்ணாலும் கூட இந்த யோகம் வந்து கண்டிப்பாக அந்த சிவனுடைய அருளால் யாருக்கு கிடைக்கும் இருக்கோ 100% கிடைக்கும். பர்டிகுலர் ஒரு 2 ராசிக்கு நம்ம சிறப்பாக சொல்லலாம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நல்ல ஒரு யோகம், நல்ல ஒரு வாழ்க்கை, தேகபலம், தீராத நோய்கள், கடன், வம்பு, வழக்கு பிரச்சனை, மறைமுக எதிரிகள் எல்லாமே மன்னிக்கணும் எல்லாமே இந்த சிவராத்திரி நாளன்று நம்மளுடைய தலைவிதி வந்து திருத்தப்படும்.
பொதுவாக வந்து நம்ம சிவராத்திரியில் வந்து பார்த்தீங்கன்னா கேளிக்கைக்கு இடமில்லை. சிவனுடைய நாமங்களும் சிவனுடைய ஜபங்களும் சிவனுக்கு வந்து கொடுக்க வேண்டிய மரியாதை அபிஷேகமும், சிவன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிவனும் முருகனும் அபிஷேக பிரியம். அப்போ அபிஷேகங்களும் ஆராதனைகளும், சிவன்னா ருத்ரம் அக்னி, அப்போ நம்ம ஹோமங்கள் செய்வது தான் சிவனுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான மரியாதை. அதனால தான் நம்ம வந்து ஒவ்வொரு சிவராத்திரியில வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து அபிஷேகம் பக்தர்களுடைய கையாலேயே அபிஷேகம் செய்ய வைத்து அவர்களுக்கு வந்து அவர் பேரில் அர்ச்சனை அதில் அபிஷேகங்கள்லாம் செய்து ஆரத்தி காண்பித்து அன்னதானம் செய்வது, 12 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் ஹோமங்கள் நடக்கிறதெல்லாம் நம்ம சிறப்பாக 4 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். இது 5வது வருஷம் நம்ம செய்ய போகிறோம். இதுவும் சிறப்பாக நடக்க போகுது. ஸோ அதை பற்றின அப்டேட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த ஒரு வைபவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5ஆம் வீட்டில் வந்து சதுர்கிரக யோகமானது நடக்க இருக்கு. இது வந்து இந்த 5ஆம் வீட்டில் சதுர்கிரக யோகமானது என்ன அப்படின்னா, 5ங்கிறது பாக்கியம். ஸோ திருமணம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை பெறப்போகிறார்கள் அப்படின்னு நான் அர்த்தம். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது. அதே மாதிரி அரசு துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்க நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் கிடைக்க போகுது. வெளிநாட்டு பயணங்களை எல்லாம் மேற்கொள்வதற்குண்டான ஒரு நல்ல காலகட்டம். பணிபுரிபவர்களுடைய அலுவலகத்திலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷனுக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் கிடைக்காது, ஏதோ ஒரு வகையில் தடைப்பட்டுட்டே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்க போகுது. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் கண்டிப்பாக இந்த துலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பெறுவார்கள். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பொதுவாக மகரத்தில் பொறுத்த வரைக்கும் 2ஆம் வீட்டில் இந்த சதுர்கிரக யோகமானது நீண்ட நாள் முயற்சிகளை எல்லாம் தோற்கடித்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். நீதிமன்ற வழக்குகள் எதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது உங்கள் பக்கம் சாதகம் முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த சிவராத்திரி முடிஞ்ச வரைக்கும் நல்ல மாற்றம் கிடைக்கும். இக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணியிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரொமோஷன்ஸ் யாருக்காவது வந்து வந்துடும். ஆனால் அதுக்குண்டான ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஜாப் தேவையா, நம்ம விட்டுட்டு போயிடலாம், அடுத்த ஜாப் சர்ச் பண்ணலாம், நம்ம வந்து நமக்கு ஒரு அங்கீகாரம் இங்கே கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. அவசரப்பட வேண்டாம். பணியிடத்தில் வந்து அந்த உறவுகள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. ஊடகத்துறையில் இருப்பவங்க, அந்த டெலிமார்க்கெட்டிங் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. பணம்லாம் நல்லபடியாக கைக்கு வந்து சேரும்போது நிதி உயர்வு, அதாவது நிதி மாற்றம், ஃபினான்ஷியல் வந்து எக்ஸ்ப்ளோரர் எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மகரம். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் எடுத்தோம் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கள். இது உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டில் இந்த சதுர்கிரக யோகமானது வந்து பார்த்தீங்கன்னா 9ங்கிறது பாக்கியம்னு சொல்கிறோம். ஸோ அந்த பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் சதுர்கிரக யோகமானது வந்து பார்த்தீங்கன்னா திடீர் யோகத்தை கொடுக்கும். ப்ரப்போசல் ஆஃப், அதாவது வெளியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயணங்களை மேற்கொள்வது, இதெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அங்கே சந்திரனும் வரப்போகிறான் அப்படிங்கிறதால சூரியன், சந்திரன், சனி, புதன்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த வெளிநாடு பயணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணியிடத்தில் ஒரு நல்ல ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ஸு, அதே மாதிரி பணிபுரிபவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதுறவா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த மிதுனம், இந்த மகரம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா துலாம், இவங்க 3 ராசிக்காரர்களுக்குமே இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது.
பொதுவாக வந்து சிவராத்திரி நாட்களில் விரதம் இருந்து சில விஷயங்களை நம்ம வாங்கணும் அப்படின்னா அது வந்து லைஃப் லாங் நிலைச்சு நிற்கும் பேர். ஸோ அதனால் அன்பர்களுக்கு நான் பிரார்த்தனை செய்து கொள்வது, இந்த சிவராத்திரி வைபவம் நம்ம திருவண்ணாமலையில் இது 5வது வருடமாக சிறப்பாக பண்ணுறோம். ஒவ்வொரு வருடமே இந்த சிவனுடைய அருளால், அண்ணாமலையோட அருளால் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு வருடமே இந்த குபேரகிரியோட சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த மாசத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக நட்சத்திரத்தன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது ஆரம்பித்து வைக்க போகிறோம். அதாவது திதி தர்ப்பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆரம்பித்து கொடுக்க போகிறோம். ஏன்னா நிறைய ஜாதகர்களை பார்க்கும்பொழுது இந்த பித்திரு காரணங்களால், பித்திரு தோஷங்களால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் நிறைய பேருக்கு கிடைக்காம இருக்குது. கேட்டால் கடைசியில் கேட்டால் நீங்கள் திதி கொடுத்தீங்களான்னு கேட்டால் எப்போ கொடுத்தனே தெரிலன்றாங்க, பண்ணங்களா இல்லைன்னு தெரிலன்றாங்க, பேர் தெரிலன்றாங்க. ஸோ இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால ஸோ அது காசிக்கு நிகரான ஒரு 6 சத்திரங்கள் நமக்கு வந்து இந்தியாவில் உண்டு. அதில் மிக முக்கியமான ஒரு க்ஷேத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அது ராமேஸ்வரம். ஸோ அந்த ராமேஸ்வரத்தில் ஒரு பேட்சுக்கு 30 பேர் அப்படிங்கிற கணக்கில் வச்சு கண்டிப்பாக இந்த திதி தர்ப்பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம செஞ்சு வைக்க போகிறோம். ஸோ அது நம்மளுடைய ஆச்சாரியர் பெருமக்கள் மூலியமாக அதை நடத்தி வைக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வைபவமான சிறப்பாக நடக்க போகுது. ஸோ இந்த சதுர்கிரகி சிவராத்திரியானது ரொம்ப சிறப்பான சிவராத்திரி. விரதம் இருந்து அனைவரும் தவறாமல் கண்டிப்பாக திருவண்ணாமலையில் நமது குபேர ஸ்ரீ மூகாம்பிகா குபேர பீடத்தின் சார்பாக நடக்க இருக்கக்கூடிய ஹோமத்திலும் சரி, அபிஷேகத்திலையும் சரி, ஏன்னா இந்த இன்றைய சிவராத்திரியில் மட்டும்தான் நம்ம பீடத்தின் மூலியமாக மட்டும்தான் உங்கள் கையால் சிவனுக்கு அபிஷேகம் லிங்கத்துக்கு பண்ண முடியும். வேற எங்கே போனாலும் நீங்கள் சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயில்லாம் உள்ளே போக முடியாது. ஆனால் எல்லா இடத்துலையும் பூஜைகள் நடக்கலாம். நம்ம தான் முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோமங்கள் செஞ்சு திருவண்ணாமலையில் முத முதல்ல ஹோமத்தை ஆரம்பித்து நம்ம நிறைய விஷயங்கள் இன்றைக்கி அதை பார்த்து எல்லாரும் ஆரம்பிச்சுட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்னிஸ்தலத்தில் ஹோமங்கள் செய்து சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கள்லாம் எல்லாருடைய வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கு. நாங்கள் கூட கூட இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு காரணமும் அண்ணாமலையாருடைய அனுகிரகம் ஒரு பக்கம். ஸோ அதனால் இந்த சிவராத்திரி நாட்களில் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த யோக சதுர்கிரக யோகத்தை பெறுவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கி நற்பேறு பெருக வேண்டும், சில ஐஸ்வர்யங்களை பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அடுத்த பதிவில் வேற இணைவை பற்றி பேசுகிறேன். நற்பவி நல்ல நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக.